வணக்கம் மக்களே, தக்காளி சாதம் செய்து காட்ட போகிறேன். டொமாட்டன் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் தேவையான சாமான் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும் பாருங்க. தக்காளி பழம், ஒரு பாதி கத்தரிக்காய், லீட்ஸ் கரெட்டு, சின்ன வெங்காயம், உள்ளி, செத்தல், தாளிக்கிறதுக்கு உப்பு, தேங்காய் எண்ணெய், மற்றது தேங்காய் எண்ணெயில் நல்லெண்ணெய். இது வந்து தேங்காய் பால், தேங்காய் பால் போட்டு தான் நான் செய்ய போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். தொடர்ந்து சட்டி வச்சுட்டேன். இப்போ நல்லெண்ணெய் விடுவோம். நல்ல மூன்று மேசக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்கோ. கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டால் நல்ல சுவையாக இருக்கும். இரண்டாம் மிளகறி எல்லாமே இப்போ தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம் தாளிப்பம். பேருந்து வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். வெங்காயம் தான் சின்ன வெங்காயம் நீங்கள் தாராளமாக போடுங்க. இந்த இந்த சட்டி பவுலில் நிறைய வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன் நான், அதை போடுறேன். கருவேப்பிலை போட்டால் நல்லா இருக்கும். கருவேப்பிலை என்னட்ட இல்லை, அதனால் போடலை. இப்போ பாருங்க, உள்ளி கொஞ்சம் உரிச்சு வச்சுருக்கிறேன். இதை முழுசாக போடுறேன். வெட்டை இல்லை, முழுசாக. எல்லாம் நல்லா வதங்க விடுங்க. இதை பாருங்க, ஒரு அஞ்சு செத்தல் பிச்சு வச்சிருக்கிறேன், அதையும் போடுங்க. எல்லாம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு பிறகு போடுற மிளகறிகளை காட்டுறேன். கடைசியாக தக்காளி பழம் தான் ஹைலைட். இப்போ பாருங்கோ, பாதி வதங்கி கொண்டு வருது. இந்த நேரங்களில் வெட்டி வச்ச மரக்கறி எல்லாத்தையும் போடுவோம். இப்போ இதுக்குள்ள கத்தரிக்காய் லீட்ஸ் கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறேன், அதை போடுறேன். பிறகு கேரட் கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறேன், அதை போடுறேன். ஒரு கேரட். கடைசியாக தான் தக்காளி பழம் போடுவேன். இப்போ இதெல்லாம் வதங்கட்டும் முதல் இந்த இதில். சரியா? இதுக்குள்ள கொஞ்சம் உப்பும் மஞ்சள் தூளும் போட போகிறேன். உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு வதங்க விடுவோம். நல்லா வதங்கட்டும். இது வதங்கி கொண்டு இருக்கக்குள்ள நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இது வதங்கி வந்துட்டு நாங்கள் இங்கே தக்காளி பழத்தை வெட்டுவோம். சரியா? நல்ல சின்னனாக வெட்டிட்டு பிறகு கூடைக்குள்ள காட்டுறேன். இப்போ திறந்து பார்ப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாத்தையும் வதங்க விட்டேன் நான். பாருங்க, நல்லா வதங்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வத வதங்க விடுங்கோ. அப்போ ஹை ஹீட்டில் விடாதீங்க. கொஞ்சம் பாருங்க, நான் வந்து மூன்றில் விட்டுருக்கேன். எங்கடை வந்து ஹை ஹீட் ஆறு, அதில் அரைக்கிற பஸ் மூன்றில் விட்டால் தான் அடி பிடிக்காமல் நல்ல வடிவாக வதங்கி வரும். இதெல்லாம் ஹை ஹீட்டில் விட்டிங்கன்னா அப்படியே எரிஞ்சிடும். ஓரளவுக்கு எல்லாம் வதங்கி வந்துட்டு இப்போ நான் இதில் தக்காளி பழம் இங்கே பாருங்க, ஒரு சட்டி நிறைய தக்காளி பழம். இது வந்து ஒரு அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி பழம் போட்டால் காணும். நான் என்ன ஆக பெரிய ஒரு தக்காளி, அதை விட மூன்று சின்ன தக்காளி போட்டேன். நீங்கள் மீடியம் சைஸில் போட்டிங்கன்னா காணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதங்க விடுவோம். இப்போ நீங்கள் இதை மூட தேவையில்லை, இப்படியே நல்லா வதங்கட்டும். இப்போ நான் இதை கொஞ்சம் கூட்ட போகிறேன். அடுப்புண்ட கொஞ்சம் கூட்டி விடுறேன். சரியா? அப்போ நல்லா கொதித்து இதண்டட்டும். பிறகு அங்கால நான் இதுக்குள்ளே பால், உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கொதிக்க விட போகிறேன். கொதிக்க விட்டுட்டு தான் அரிசி ஏற்கனவே நான் போட்டுட்டேன், அவிச்சிட்டேன். அந்த எல்லாம் சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கோ. இப்போ கொஞ்சமாக ஒரு அரை கரண்டி, மேசக்கரண்டி மிளகாத்தூள், யாழ்ப்பாணத்து கறி மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். அரைக்கரண்டி, கணக்க போடாதீங்கோ. எல்லாத்தையும் போட்டு நல்லா குக்காக விடுங்கோ வதங்குறதுக்கு. விட்டுட்டு இதுக்குள்ளே பழப்புளியும் பிறகு தேங்காய் பால். தேங்காய் பால் நீங்கள் விட்டால் தான் நல்ல சுவையாக இருக்கும். நல்லெண்ணெயில் தான் இது நான் எல்லாம் வதங்க விட்டேன் நான். பாருங்கோ, தக்காளி பழம் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வந்துட்டுது. நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ கரைச்சி வச்ச இந்த பழப்புளியை விடுவோம். கணக்க இல்லை, ஏண்டா தக்காளி பழம் புளி தானே. இது கொஞ்சமாக செஞ்சு விடுங்கோ. நல்லா கொதித்து வத்தணும். ரைட்டா?
அடுத்து இது கொதிச்ச அப்புறம் கடைசியாக தான் நான் தேங்காய் பால் இங்கே பாருங்க ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்க இவ்வளோ விடுவேன் தேங்காய் பால். இது முதல் நல்லா கொதித்து வத்தட்டும். வத்தின அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கோ, நல்லா எல்லாம் மெல்ட்டாகி வந்துட்டுது. அஞ்சு நிமிஷம் வதங்கப்பட்டு நான் பின்பு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கப்பட்டு நான் இதை வந்து ஆக பத்து நிமிஷம்தான் இது இந்த குக் ஆகிறக்கான டைம். பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் எடுத்து வச்ச தேங்காய் பால், மற்றது இங்கே பாருங்க, இது வந்து வெந்தய கீரை. இது இந்த தோட்டத்தில் வச்ச வெந்தய கீரை. மற்ற இந்த சின்ன நாய் இருக்குது பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக, இது வந்து பெருங்காய கட்டி. சரியா? இந்த பெருங்காய கட்டி, பெருங்காயம் இது கொஞ்சமாக போடுவோம். இது உடம்புக்கு நல்லது. மல்லி தழையும் உடம்புக்கு நல்லது. குளிர்மை இந்த வெயில் காலங்களில் மல்லி மல்லி இல்லை கொத்தமல்லி, சரி கொத்தமல்லி இல்லை, அது இல்லை வெந்தயம் இல்லை, கொத்தமல்லி இலையும் போட்டால் நல்லா. என்னட்ட இல்லை, நான் இது போடுறேன் வெந்தயக்கீரை. வெந்தயத்தான் முளைக்க வச்ச கீரை, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண விடுங்கோ. இது ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். நல்லா மெல்ட்டாகி வந்துட்டுது எல்லாமே. இதுக்கு நல்லா பசுமதி ரைஸ் போட்டு கிண்டி எடுத்தால் தக்காளி பழம் தக்காளி சாதம் ரெடி. சரியோ? இப்போ நாங்கள் இந்த தேங்காய் பாலை ஊற்றுவோம். ரைட்டாக ஊற்றி இதையும் நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்க விடுவோம். நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு ரைஸ் போடைக்க நான் உங்களை காட்டுறேன். இப்போ பார்த்தீங்களோ, இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு புளியெல்லாம் செக் பண்ணி பாருங்கோ. எல்லாமே அளவாக இருக்குது நான் போட்டதெல்லாம். இப்போ பாருங்கோ, இந்த ரைஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். சரியா? சூடான ரைஸ் அதுக்குள்ளே இதையும் போட்டு கிண்டி மிக்ஸ் பண்ணினா எங்களோட தக்காளி சாதம் ரெடி. பார்த்தீங்களோ? இப்போ ரைஸுக்குள்ளே நான் விட்டுட்டேன். அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். இப்படியே ரைஸோட மிக்ஸ் ஆக வேணும். சரியா? ரைஸ் நான் ரைஸ் குக்கரில் தான் போட்டு எடுத்தேன் நான். அது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் ரைஸ் வந்து பாசுமதி ரைஸ். இப்படி நீங்கள் இந்த கறி மாதிரி இதை செஞ்சுட்டு இந்த சோறோட மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி விடுங்கோ. பிறகு அப்பளம், நான் மரவள்ளி கிழங்கு பொரியல் வச்சிருக்கிறேன். பொரியல் மிளகாய் எல்லாம் போட்டு பொரித்த மிளகாய் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் என்னுடைய தக்காளி சாதம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதுவும் செய்து பாருங்கோ. மரக்கறி நேரங்கள் சாப்பிட்ற நேரங்களில் அந்த மாதிரி இருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.